ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நான் வந்து பொங்கு வளையம் வந்திருக்கிறேங்க. பாப்பாக்கெல்லாம் ஸ்கூலமாக எல்லாம் பாருங்க பந்து விளையாண்டுருக்குறாங்க. பாருங்க பந்து விளையாண்டுருக்குறாங்க. நான் எங்கள் பாப்பா ஸ்கூல் இருக்கிற உங்களுக்கு பாப்பாவுக்கு லே லேட்டாக எக்ஸாம் ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சரி, எங்கள் பாப்பான்னு இன்னைக்கு ஒன்று பறிச்சா அப்புறம் வியாழக்கிழமை ஒன்று தான் பறிச்சிங்க. பெரிய பாப்பாவுக்கு நாளையோட முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். பெரிய பாருங்க பாப்பா பாருங்க விளையாண்டுருக்குறாங்க.
சரி சரி.
பாப்பியா என்ன? என் சேனல் பாப்பியா? சப்ஸ்கிரைப் பண்ணுவியா? ஆ சொல்லுங்க.
ம்.
உன் பேர் என்ன?
யாத்திகா.
உன் பேரு?
சஸ்திகா.
ஆ, எல்லாம் லீவில் ஜாலியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் இருந்தேன். இப்போ தான் எல்லாம் வேலை செஞ்சு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த அக்கா பாருங்க கீரை வாங்கியிருக்காங்க.
இந்தா தம்பி.
சோளக்கருக்கா
சில்லறை இல்லையா? பணம் கிடையாது.
சில்லறை இல்லைங்களா? எடுத்துங்க அப்புறம் தாங்க.
எதுல இதுலயா இருக்குது?
இதில் எடுக்க நல்ல கருதாக இருக்குது. நாட்டு கருதுங்க, சூப்பராக இருக்கு. நானும் மட்டுக்கு
ஆ, பேசிக்க.
அங்கே பாருங்க, வந்தீங்கன்னா சரி கூட்டிகிட்டு போயிடுவேன் நான்.
என்ன கூட கூட்டிட்டு போ. உங்க ஊருக்கே கூட்டிட்டு போ. உங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிரு.
ம்
உங்க வேலை மிச்சமாச்சு.
குழந்த பருவம் தாங்க, கள்ளம் கபடம் இல்லாத பருவம்.
நான் அப்புறம் நான் அஞ்சு ரூபா தரேன்.
இப்போத்தான் ஆ இப்போ இப்போ தான் எல்லாமே எல்லாம் இப்போ பெருசாகும்போது எல்லாமே வருது. போட்டி பொறாமை எல்லாமே வருது. குழந்த வயசில் ஜாலியாக நல்லா நிம்மதியாக இருந்தால் அப்பா அம்மா பார்த்துக்குவாங்கன்னு இப்போ என் குழந்தைங்க அப்படி தான் நினைப்பாங்க. அவங்களுக்கு நான் ஏதாவது செய்யணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சேமிப்பு பண்ணணும், அவங்களுக்கு நகை நட்டு எடுக்கணும். நிறையா கடமை இருக்குது. அப்பாக்களுக்கு தான் ரொம்ப அதிகமான இது. ஆனால் எங்கள் பெரிய பாப்பா நான் திட்டுவேன், ஒரு சமயத்தில் அடிப்பேன். இருந்தாலும் அப்பா மேலே அவ்வளோ பாசம் இருக்குது. அந்த பாசத்தையும் கூட வெளியே காட்டிக்கிறது இல்லை. அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க.
யூடியூப்ல வரும் நீ சண்டை.
சின்ன பாப்பா அப்படிதான் பாசம் இருக்குது. ஆனால் வெளியே ரெண்டு பேரும் வெளியே காட்டுறதில்ல. எப்பவுமே பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாக்கள் தானே உயிர்.
யூடியூப்.
அம்மாவோட அப்பாவுக்கு தான் பிடிக்குங்க. சேம்பன்ஸ் அப்படியே வியாபாரம் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாங்க. என்னோட நீங்களும் பயணிங்க. அப்படியே கீரையெல்லாம் விற்றாச்சுங்க. நீ நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாக. சோளக்கருது ஒரு ஐம்பது கருது இருக்குது. அது நான் போகிற வழியிலும் கூட கொடுத்துட்டு போயிடுவேங்க. அவ்வளோதான், நீ கிளம்புறேன். நம்ம வந்து கீரை வியாபாரம் ரொம்ப நாளாக பண்ணுறேங்க. ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். சத்தியமாக எனக்கு கீரை வியாபாரமே பண்ண தெரியல உண்மையில். இப்போ தான் நான் கீரை வியாபாரமே எப்படி பண்ணுறது, மக்கள்கிட்ட எப்படி பேசுறது, பழகிறது, அவங்க எப்படி வாங்க வைக்கிறது, அவங்களுடைய மெ மென்டாலிட்டி எப்படி இருக்குது, இப்போ தான் எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக நீ நல்லா வியாபாரம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு தெரியறதில்ல, ஓ கீரை பாஞ்சு ரூபாயா, எதுக்கு இவ்வளோ விலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டாங்க. அந்த கீரை எவ்வளவு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத சொல்லி, இந்த கீரை உடம்புக்கு நல்லதுங்க, கீரை சேர்த்துங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மாதிரி. அப்புறம் நேற்று ஒருத்தர் பஸ் ஸ்டாப்பில் நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
அப்போ ஒருத்தர் சொன்னாங்க, அந்த கீரை வந்து விளைய வைக்கிறது இதெல்லாம் கூட பெருசு இல்லைங்க, அதை ஆள் கூலி போட்டு க புடி கட்டி அறுத்து கொடுக்குறாங்க, அதுதான் பெருசு. அதுக்கே நம்ம நம்ம கட்டுக்கு இருபது ரூபா கொடுக்கலாங்க, இது என்ன கம்மிங்க அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. மக்கள் உண்மையில் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயந்தாங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஆறுதலாக பேசுகிறாங்க, ஒவ்வொருத்தராக உண்மையில் சுக்குடி கீரைக்கெல்லாம் எனக்கு இருபது ரூபாயே கொடுத்துருக்குறாங்க. நான் சில்லறை கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. நீங்கள் கீரை ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அப்போ மெடிக்கலுக்கெல்லாம் போனால் மாத்திரை ஐம்பது ஐம்பது ரூபாயினாலும் வாங்குறேன், நூறுரூவாயினா வாங்குறேன். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பாப்பாவுக்கு சாதாரண காய்ச்சல், தலைவலி, சளி, இதுக்கு மூணும் சேர்ந்து ரெண்டாயிரரூவா ஆகி போச்சுங்க. நம்ப மாட்டீங்க. மூணு ஹாஸ்பிட்டல் போனேங்க. மாத் மாத்திரை, ஒரு டானிக்கு, ஒரு டாக்டர் போய் சும்மா தொட்டு பார்த்தாவே இரநூறுவா வாங்கிறாங்க. கம்முன்னு எங்கள் பாப்பாவை, சின்ன பாப்பா நான் டாக்டருக்கு படிக்க வைக்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அவங்க எப்படின்னு நினைக்கல. இந்த டாக்டருக்கு படிக்க வச்சாங்கன்னா அவள் எதிர்காலம் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு யாருமே சத்தான பொருளே சாப்பிட்றதில்ல. அதனால் வந்து இந்த மாதிரி டாக்டருக்கு படித்தாங்கன்னா அப்போ நிறைய பேஷண்ட் வருவாங்க. அதுவும் ஒரு நல்ல வியாபாரம் ஆயிடுது. ஏன்னா டாக்டர் ஃபீஸ் தானே அதிகமாக இருக்குது.